என் அன்பு குழந்தையே, இன்றைய தினத்தில் நான் உன் கண்ணில் பட்டு என் இந்த பதிவினை நீ கேட்க உள்வந்திருப்பாயே ஆனால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய மொத்த கஷ்டங்களும் காணாமல் போய்விடும். உன்னுடைய பிரச்சனைகள் உன்னை எந்த அளவிற்கு போட்டு ஆட்டி படைத்து கொண்டிருந்ததோ அந்த அளவிற்கு சந்தோஷம் உன் மனதில் குடிக்கொள்ளும். எல்லா பிரச்சனைகளும் விரைவில் தீர்ந்து சுமூகமான முடிவை பெற்று நாளுக்கு நாள் இனி உன்னுடைய நிலைமை முன்னேற்றத்தின் பாதையை நோக்கி பயணிக்கும். நீ விரும்பிய அனைத்து நல்ல செய்திகளும் இனி உன்னை வந்து ஒவ்வொன்றாக அடைந்து கொண்டே இருக்கும். இன்றே என்னுடைய அருளால் உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் நிறைவேறுவதற்கான சாத்திய கூறுகள் அமையும். மனதிற்குள் கவலையோடு இருக்கும் நீ நான் நடத்த போகும் நிகழ்வுகளால் ஆச்சரியப்பட உள்ளாய். நாளையே பார், நீ எதிர்பார்த்த விஷயத்திற்கு உனக்கு நல்ல முடிவும் கிடைத்துவிடும். என்னை பார்த்த இக்கணமே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். என்னுடைய திருமுக தரிசனம் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவை கொடுத்துவிடும். நீ விரும்பியதை உன்னை தேடி நானாக வர செய்து விடுவேன். ஒரு சில மணி நேரங்களிலேயே நீ விரும்பியது உன்னை வந்து சேர்ந்து உன்னை முழுமையாக மகிழ்விக்கும். அதிரடி மாற்றத்தோடு இனி வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல மாறுதல்களை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போவதை பார்த்து நீ ஆச்சரியப்பட போகின்றாய். உன் மனம் மகிழக்கூடிய அளவிற்கு, நீ மிகவும் பூரிப்படையக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன் வாழ்வில் நடந்தே தீரும். பிற மனிதர்களின் சூழ்ச்சியாலும் சதியாலும் பகை உணர்ச்சியாலும் உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டது. அத்தனை துன்பத்திற்கும் அடிப்படை காரணம் உன் வாழ்வில் நீ கொண்டிருந்த அந்த கர்மாக்கள் தான். முன் பிறவியில் நீ செய்த சிறு பாவங்களாலும் இந்த பிறவியில் நீ செய்த சிறு சிறு பாவங்களாலும் அத்தனை கர்மங்களையும் நீ கடந்தாக வேண்டிய நிலை இருந்தது. இத்தனை சோதனைகளாலும் கஷ்டங்களாலும் நீ அனுபவித்து அனுபவித்து அத்தனை கர்மாக்களையும் நீ அழித்து கொண்டு வந்திருக்கின்றாய். அதற்கான கடைசி கட்டம்தான் இது. முடிவாக மிக பெரிய நன்மையில் அது உன்னை மகிழ்விக்கக்கூடிய அளவிற்கு உன் கர்மாக்கள் முடியக்கூடிய நேரம் வந்து விட்டது. அற்புத வரங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக கிடைத்துவிடும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக கைகூடிவிடும். உன்னுடைய மனபாரம் முழுவதுமாக குறைந்து, மனவேதனை முழுவதுமாக குறைந்து, உன் மனம் முழுக்க மகிழ்ச்சி என்ற ஒன்று நிலைத்து நிற்கும். நீ மனமுருகி கேட்டது எல்லாம் இனி உனக்கு ஒவ்வொன்றாக கிடைக்கும். நல்லது நடக்காத அம்மா, என் வாழ்க்கையில் இத்தனை சோதனைகளும் கவலைகளும் நான் அனுபவிக்க வேண்டிய நிலை ஏன் இன்னும் இருக்கின்றது என்று என்னிடம் கேட்டாயல்லவா? அதற்கு முற்றுப்புள்ளியை கொடுக்கத்தான் நிம்மதியான வாழ்க்கையை உன் வாழ்க்கையில் இன்றைய தினத்திலிருந்து நான் உருவாக்கி கொடுப்பேன். எல்லா நன்மைகளும் இனி ஏறுமுகமாக இருக்கும். நல்லது நடக்கும்.